கீழே தரப்பட்டுள்ள தரவுகளை பயன்படுத்தி தாக்கம் நான்கிற்கு இருபத்தி ஏழு பாகை சியில் delta H theta, delta S theta, delta G theta நியம பெருமானங்கள், நியம வெப்ப உள்ளுறை மாற்றம், நியம என்ட்ராபி மாற்றம், நியம கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச் ஆகியவற்றை கணிக்க. இத்தன் தாக்கம் நான்காவதுன்னு சொல்லி நம்ப பண்ணிக்கிறாங்க. அதோடு இன்னும் இரண்டு தரவுகள் தரப்படுது. அதே வெப்பநிலையில இருபத்தி ஏழு பாகை சியில இந்த தாக்கத்துக்கான நியம வெப்புள்ளுறை மாற்றம், நியம என்ட்ராபி மாற்றம், அடுத்து இன்னும் ஒரு தாக்கத்துக்கான நியம வெப்புள்ளுறை மாற்றம், நியம என்ட்ராபி மாற்றம் தரப்பட்டிருக்குது. ஓகே, இங்க தரப்பட்டிருக்கிற தாக்கங்களை தான் நான் கீழே எழுதிக்கிறேன். இங்க தரவுல தரப்பட்டுள்ள தாக்கங்களை நம்பர் ஒன், நம்பர் டூன்னு சொல்லி மார்க் பண்ணிக்கொள்றேன். இங்க கேள்வியில தரப்பட்டிருக்கிற தாக்கத்துக்கும் தரவுல தரப்பட்டிருக்கிற இரண்டு தாக்கத்துக்கும் இடையில ஒரு தொடர்பு ஒன்றிக்கும். ஓகே, இதை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று வந்திக்கும். ஆஹ் இங்க நான் மார்க் பண்ணிக்கிற முதலாவது தாக்கத்திலையும் இரண்டாவது தாக்கத்திலையும் அயடின் திண்மம் காணப்படுது, ஐ டூ சாலிட். விளைவாக்கப்பட்ட தாக்கத்துல ஐ டூ சாலிட் இல்ல. ஆனா அது தவிர அடுத்த தாக்கிகள் விளைவுகள் அதோட பௌதிக நிலைகள் மாறாம கீழுள்ள தாக்கத்துல இருக்குது. ஓகே, ஆகவே அயடின் திண்மத்தை இல்லாமலாக்கணும். ஆகவே முதலாவது தாக்கத்துல இருந்து இரண்டாவது தாக்கத்தை என்ன செய்யலாம், கழிக்கலாம். ஓகே, முதலாவது தாக்கத்துல இருந்து இரண்டாவது தாக்கத்தை கழிச்சிங்கன்னு சொன்னா இங்க நாலாவது தரப்பட்டிருக்கிற அந்த தாக்கம் விளைவாகும். ஓகே, எழுதி பார்ப்போம். முதலாவது தாக்கம் வந்து H two gas plus I two திண்மம் விளைவு இரண்டு ஹெச்ஐ கேஸ். ஓகே, இதுதான் முதலாவது தாக்கம். இதுல இருந்து கழிக்க போறேன் இரண்டாவது தாக்கத்தை. இரண்டாவது தாக்கம் ஐ டூ திண்மம் விளைவு பக்கம் மைனஸ் ஐ டூ கேஸ்ன்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் முதலாவது தாக்கத்துல இருந்து இரண்டாவது தாக்கத்தை கழிச்சு எழுதிக்கிறேன். ஆக இப்ப விளைவாகிற தாக்கத்தை பாருங்க. இந்த ஐ டூ திண்மமும் இந்த ஐ டூ திண்மமும் கேன்சல் ஆகும், பிளஸ் மைனஸ் கேன்சல் ஆகும். ஓகே, ஆகவே விளைவான தாக்கத்தை எழுதினீங்கன்னா எப்படி வரும், ஹெச் டூ கேஸ் அப்படியே கீழே எடுக்கிறேன். இந்த மைனஸ் ஐ டூ கேஸை தாக்கி பக்கம் எடுக்கிறேன். ஆகவே பிளஸ் ஐ டூன்னு சொல்லி வரும், பிளஸ் ஐ டூ கேஸ் விளைவு பக்கம் டூ ஹெச்ஐ கேஸ். ஓகே, இதுதான் கேள்வியில தரப்பட்டிருக்கிற நாலாவது தாக்கம். ஓகே, ஆகவே இந்த நாலாவது தாக்கத்தை எடுக்கிறதுக்காக முதலாவது தாக்கத்துல இருந்து இரண்டாவது தாக்கத்தை கழிச்சோம். ஆகவே இந்த நான்காவது தாக்கத்துக்கான வெப்புள்ளுறை மாற்றம் டெல்டா ஹெச் தீட்டான்னு எடுத்தோம்னு சொன்னா இதுல வெப்புள்ளுறை மாற்றம் எதுக்கு சமன், முதலாவது தாக்கத்துக்கான நியம வெப்புள்ளுறை மாற்றம், அதை டெல்டா ஹெச் தீட்டா ஒன்னு எடுக்கிறேன். இதுல இருந்து கழிக்கணும் இரண்டாவது தாக்கத்துக்கான நியம வெப்புள்ளுறை மாற்றம். ஓகே, டெல்டா ஹெச் தீட்டா டூன்னு சொல்லி போடுறேன். பெருமானங்கள் தரப்பட்டிருக்குது. இது முதலாவது தாக்கம் சொல்லி எடுத்தா நம்பர் ஒன், இது இரண்டாவது தாக்கம் சொல்லி எடுத்தா முதலாவது தாக்கத்துக்கான வெப்புள்ளுறை மாற்றம் ஐம்பத்தி மூன்று. ஆகவே அதை சப்ஸ்டிடியூட் பண்றேன், ஐம்பத்தி மூன்று kilo joule mole minus one. இதுல இருந்து கழிக்கணும் இரண்டாவது தாக்கத்துக்கான நியம வெப்புள்ளுறை மாற்றம் அறுபத்தி மூன்று kilo joule mole minus one.
இது சுருக்கினீங்கன்னா மைனஸ் பத்து கிலோ ஜூல் மோல் மைனஸ் ஒன்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் இங்க தரப்பட்டிருக்கிற நான்காவது தாக்கத்துக்கான நியம வெப்ப உள்ளுறை மாற்றம். டெல்டா ஹெச் தீட்டா சமன் மைனஸ் பத்து kilo joule mole minus one. Okay, இதே மாதிரி இந்த நான்காவது தாக்கத்துக்கான நியம என்ட்ராபி சேஞ்சையும் கணிச்சு கொள்ளுவோம். ஆகவே நான்காவது தாக்கத்துக்கான நியம என்ட்ராபி சேஞ்ச் வந்து டெல்டா எஸ் தீட்டா. ஓகே, கேள்வியில தராங்க. ஆகவே இது சமன் முதலாவது தாக்கத்துக்கான நியம என்ட்ராபி மாற்றத்துல இருந்து கழிக்கணும் இரண்டாவது தாக்கத்துக்கான நியம என்ட்ராபி மாற்றம் சமன் முதலாவது தாக்கத்துக்கான நியம என்ட்ராபி மாற்றம் நானூற்றி பத்துன்னு சொல்லி தராங்க. நானூற்றி பத்து அலகு joule per kelvin per mole. இதுல இருந்து கழிக்கணும் இரண்டாவது தாக்கத்துக்கான நியம என்ட்ராபி சேஞ்ச் இருநூற்றி அறுபது joule per kelvin per mole. Okay, இதை சுருக்க ஆன்சர் பிளஸ் நூற்றி ஐம்பது ஜூல் பர் கெல்வின் பர் மோல்னு சொல்லி வரும். அல்லது வெப்பரசாயன சக்கரத்தையும் பயன்படுத்தி செய்யலாம். இதுதான் தரப்பட்ட தாக்கம், கேள்வியில தரப்பட்ட நான்காவது தாக்கம். இதுல நியம என்தால்பி சேஞ்ச், நியம என்ட்ராபி சேஞ்ச் ரெண்டையும் கணிக்கணும். இந்த இரண்டு தாக்கங்களையும் கொண்டு வெப்ப ரசாயன சக்கரத்தை பூர்த்தி செய்யலுமான்னு சொல்லி பார்ப்போம். இங்க ஹெச் டூ கேஸும் ஐ டூ திண்மமும் சேர்ந்து இரண்டு ஹெச்ஐ கேஸ் உருவாகிற ஒரு சந்தர்ப்பம் தந்திக்கிறாங்க. ஓகே, இரண்டு ஹெச்ஐ கேஸ் உருவாக்குறாங்க. ஹைட்ரஜன் கேஸ் ஹெச் டூ கேஸையும் பிளஸ் ஐ டூ திண்மத்தையும் சேர்ப்பதன் மூலம். ஓகே, இந்த குறித்த தாக்கத்துக்கான டெல்டா ஹெச் தீட்டா பெருமானமும் டெல்டா எஸ் தீட்டா பெருமானமும் தரப்படுது. பெருமானங்கள் ஐம்பத்தி மூன்று kilo joule mole minus one. Standard entropy change வந்து நானூத்தி பத்து joule per kelvin per mole. Okay, இது தரப்படுது. அடுத்து இன்னும் ஒரு தாக்கம் தராங்க. ஐ டூ திண்மத்துல இருந்து ஐ டூ கேஸ். ஓகே, இந்த பதங்கமாதல் தாக்கம் ஐ டூ திண்மத்துல இருந்து ஐ டூ கேஸ் உருவாகிற இந்த தாக்கம், இதுக்கான டெல்டா ஹெச் தீட்டா பெருமானமும் டெல்டா எஸ் தீட்டா பெருமானமும் தரப்படுது. ஓகே, டெல்டா ஹெச் தீட்டா பெருமானம் அறுபத்தி மூன்று kilo joule mole minus ஒன்னு, டெல்டா எஸ் தீட்டா பெருமானம் இருநூற்றி அறுபது joule per kelvin per mole பெருமானம் தரப்படுது. ஓகே, இப்ப வெப்பரசாயன சக்கரம் கம்ப்ளீட். இந்த இடத்துல ஹெச் டூ கேஸ்ல இருந்து ஹெச் டூ கேஸுக்கான நியம என்தால்பி சேஞ்ச், நியம என்ட்ராபி சேஞ்ச் ரெண்டும் பூஜ்ஜியம். ஓகே ஓகே ஆகவே வெப்ப ரசாயன சக்கரத்தை பூர்த்தி செய்வோம். இதுதான் ஆரம்ப நிலை. இதுல ஸ்டார்ட் பண்றோம், இதுல முடிக்கிறோம். ஆகவே இந்த குறித்த தாக்கத்தை இரண்டு பாதைகளினூடாக செய்யலாம். முதலாவது பாதை இது, அல்லது இப்படி செய்யலாம். ஓகே, ஆகவே எஸ்வின் விதி அப்ளை பண்ணுவோம். எஸ்வின் விதிப்படி வலஞ்சுழி அம்புக்குறிகளோட கூட்டுத்தொகை இடஞ்சுழி அம்புக்குறிகளோட கூட்டுத்தொகைக்கு சமனாய்க்கும். ஆகவே டெல்டா ஹெச் தீட்டா பிளஸ் அறுபத்தி மூன்று kilo joule mole minus one இது வந்து சமன் எதுக்கு ஐம்பத்தி மூன்று கிலோ ஜூல் மோல் மைனஸ் ஒன்னுக்கு. இதை சுருக்கினீங்கன்னா டெல்டா ஹெச் தீட்டா சமன் ஐம்பத்தி மூணு மைனஸ் அறுபத்தி மூணு மைனஸ் பத்து kilo joule mole minus one. அடுத்தது டெல்டா எஸ் தீட்டாவுக்கான பெருமானம் டெல்டா எஸ் தீட்டா பிளஸ் இருநூற்றி அறுபது joule per kelvin per mole இது வந்து சமன் எதுக்கு நானூத்தி பத்து ஜூல் பர் கெல்வின் பர் மோலுக்கு சமனாய்க்கும். ஆகவே டெல்டா எஸ் தீட்டா சமன் நானூத்தி பத்து மைனஸ் இருநூற்றி அறுபது நூற்றி ஐம்பதுன்னு சொல்லி வரும். நூற்றி ஐம்பது joule per kelvin per mole. Okay, இதுதான் இந்த தரப்பட்ட தாக்கத்துக்கான டெல்டா எஸ் தீட்டா பெருமானம். அடுத்த கேள்வி, இந்த தாக்கத்துக்கான Gibbs free energy change, standard Gibbs free energy change அதே வெப்பநிலையில இருபத்தி ஏழு பாகை சீல. ஓகே, இருபத்தி ஏழு பாகை சீல டெல்டா ஹெச் தீட்டா பெருமானமும் டெல்டா எஸ் தீட்டா பெருமானமும் தெரியுமா இருந்தா ஸ்டாண்டர்ட் கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்சை கணிக்கலாம். அவை டெல்டா ஜி தீட்டா சமன் delta H theta minus T into delta S theta. Delta H தீட்டாவுக்கு பதிலாக மைனஸ் பத்து kilo joule mole minus ஒன்னு சப்ஸ்டிடியூட் பண்ணிக்கொள்ளுவோம். மைனஸ் வெப்பநிலை தனி வெப்பநிலை இருபத்தி ஏழோட இருநூற்றி எழுபத்தி மூண்டா கூட்டி முந்நூறு கெல்வின்னு சொல்லி சப்ஸ்டிடியூட் பண்ணுவோம். தர இந்த இடத்துல நியம என்ட்ராபி சேஞ்ச் பெருமானம் ஜூல் பர் கெல்வின் பர் மோல் இருக்கிறனால அதை கிலோ ஜூலுக்கு மாத்திக்கொள்ளணும். அவை நூற்றி ஐம்பது தர பத்தின் சய மூன்று kilo joule per kelvin per மோல்னு சொல்லி வரும். ஓகே, இதுல பர் கெல்வினும் கெல்வினும் கட் ஆகும். ஆவே ஆன்சர் கிலோ ஜூல் பர் மோல்ல வரும். இதை சுருக்கினீங்கன்னா ஆன்சர் மைனஸ் ஐம்பத்தி ஐந்து kilo joule mole minus one. Okay, இதுதான் முதலாவது கேள்விக்கான ஆன்சர். இரண்டாவது கேள்வி, கீழே தரப்பட்ட தகவல்களை பயன்படுத்தி இருபத்தி ஏழு பாகை சியில் தாக்கம் ஐந்தின் நியம என்தால்பி சேஞ்ச், நியம என்ட்ராபி சேஞ்ச், நியம கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச் ஆகியவற்றை கணிக்க. ஓகே, கேள்வியில தரப்பட்ட தாக்கம் இரண்டு ஹெச் டூ எஸ் கேஸ், இதுல இருந்து இரண்டு H two gas plus S two gas உருவாகிற இந்த தாக்கம், இத்தனை ஐந்தாவது தாக்கம் சொல்லி தராங்க. ஓகே, இந்த தாக்கத்துக்கான நியம என்தால்பி சேஞ்ச் டெல்டா ஹெச் தீட்டான்னு எடுப்போம். நியம entropy change delta S theta, Gibbs free energy change delta G தீட்டான்னு சொல்லி எடுப்போம். அவை முதலாவது கணிப்பம் நியம enthalpy change delta H theta சமன் இந்த குறித்த தாக்கத்துல பங்கேற்கிற தாக்கிகள் விளைவுகள் ஒவ்வொன்றுடையும் நியம தோன்றல் வெப்பொள்ளுறை மாற்றங்களும் நியம தோன்றல் என்ட்ரோபி மாற்றங்களும் தரப்பட்டிருக்குது. ஆகவே எங்களுக்கு டிரெக்டா ஈக்குவேஷன்ல சப்ஸ்டிடியூட் பண்ணலாம். டெல்டா ஹெச் தீட்டா சமன் சமேஷன் ஆஃப் விளைவுகள் ஒவ்வொன்றுடையும் தோன்றல் வப்புள்ளுரை மாற்ற பெருமானங்களை கூட்டணும், கூட்டி அதுல இருந்து கழிக்கணும் தாக்கிகள் ஒவ்வொன்றுடையும் தோன்றல் வப்புள்ளுரை மாற்ற பெருமானங்களோட கூட்டுத்தொகைய. பீசமானம் ஒன்று அல்லாத சந்தர்ப்பங்கள்ல அந்த ஒவ்வொரு தோன்றல் வப்புள்ளுரை மாற்றங்களையும் அந்த பீசமான குணகத்தால பெருக்கி எழுத போறோம். ஓகே, அடுத்து ஈக்குவேஷன் எழுதுற நேரம் கவனமா வைக்கணும். இங்க தரப்பட்டிருக்கிற ஒவ்வொரு தோன்றல் வப்புள்ளுரை மாற்ற பெருமானங்களும் தோன்றல் என்ட்ரோபி மாற்ற பெருமானங்கள் இது ஒவ்வொன்றும் நியம பெருமானங்கள். ஆகவே கட்டாயம் தீட்டா போட்டு எழுதணும். ஓகே, ஆகவே சமேஷன் ஆஃப் விளைவுகளோட பீசமான குணகங்கள் விளைவுகள் ஒவ்வொன்றுடையும் தோன்றல் வப்புள்ளுரை மாற்ற பெருமானங்களோட கூட்டுத்தொகை ப்ரொடக்ட்ஸ் இதுல இருந்து கழிக்கணும் சமேஷன் ஆஃப் தாக்கிகள் ஒவ்வொன்றுடையும் பீசமான குணகத்தால பெருக்கப்பட்ட தாக்கிகள் ஒவ்வொன்றுடையும் நியம தோன்றல் வப்புள்ளுரை மாற்ற பெருமானங்களோட கூட்டுத்தொகையா. ஓகே, ஆகவே சப்ஸ்டிடியூட் பண்ணுவோம். விளைவுகள் வந்து முதலாவது ஹைட்ரஜன். ஆகவே ஹைட்ரஜன் தோன்றல் வப்புள்ளுரை மாற்றம் வந்து பூஜ்ஜியம். ஆகவே பூஜ்ஜியம் பிளஸ் அடுத்து எஸ் டூ, எஸ் டூ கேஸ்ட தோன்றல் வப்புள்ளுரை மாற்றம் நூற்றி இருபத்தி ஏழு, பீசமான குணகம் உண்டு. ஓகே, ஆகவே இவ்வளவு கிலோ ஜூல் மோல் மைனஸ் ஒன்ல இருந்து கழிக்கணும். இந்த இடத்துல தாக்கி H two S gas. Okay, hydrogen sulphide கேஸோட தோன்றல் வப்புள்ளுரை மாற்றம் மைனஸ் இருபது, பீசமான குணகம் இரண்டு, ஆகவே இரண்டு தர மைனஸ் இருபது kilo joule mole minus one. Okay, இதை சுருக்க ஆன்சர் நூற்றி அறுபத்தி ஏழு கிலோ ஜூல் மோல் மைனஸ் ஒன்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் ஆன்சர். அடுத்தது இந்த தாக்கத்துக்கான நியம என்ட்ரோபி சேஞ்ச் எழுதி கொள்ளுவோம். நியம என்ட்ரோபி சேஞ்ச் சமன் சமேஷன் ஆஃப் பீசமான குணகம் விளைவுகளோட பீசமான குணகம் இன்டு விளைவுகள் ஒவ்வொன்றுடையும் நியம தோன்றல் என்ட்ரோபி சேஞ்ச் பெருமானங்களோட கூட்டுத்தொகையில இருந்து ப்ரொடக்ட்ஸ் கழிக்கணும் தாக்கிகள் ஒவ்வொன்றுடையும் நியம தோன்றல் என்ட்ரோபி மாற்ற பெருமானங்களோட கூட்டுத்தொகைய ரியாக்டன்ஸ். ஓகே, ஆகவே சப்ஸ்டிடியூட் பண்ணுவோம். விளைவுகள்னு சொல்ற நேரம் ஹைட்ரஜன் கேஸ், ஹைட்ரஜன் கேஸ்ட நியம தோன்றல் என்ட்ரோபி சேஞ்ச் வந்து நூத்தி முப்பது. ஆகவே இரண்டு ஹைட்ரஜன்ஸ் காணப்பட்டனால இரண்டு தர நூத்தி முப்பது பிளஸ் அடுத்த விளைவு S two gas, S two கேஸ்ட நியம தோன்றல் என்ட்ரோபி சேஞ்ச் இருநூற்றி முப்பது. ஆகவே இருநூற்றி முப்பது சப்ஸ்டிடியூட் பண்றேன். Joule per kelvin per mole. இதுல இருந்து கழிக்கணும் தாக்கிகளோட தாக்கின்னு சொல்ற நேரம் hydrogen sulphide gas, hydrogen sulphide கேஸ்ட நியம தோன்றல் என்ட்ரோபி சேஞ்ச் வந்து இருநூறு. ஆகவே பீசமான குணகம் ரெண்டுனால இரண்டால பெருக்கி எழுதுறேன். இரண்டு தர இருநூறு joule per kelvin per mole. Okay, இதை சப்ஸ்டிடியூட் பண்ணியாச்சு. அடுத்து சுருக்குவோம். ஆன்சர் தொண்ணூறு joule per mole per kelvin வரும்.
இதுதான் ஐந்தாவது தாக்கத்துக்கான நியம என்தால்பி சேஞ்சும் நியம என்ட்ரோபி சேஞ்ச். அடுத்து கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்சை கணிப்போம் அதே வெப்பநிலையில. ஆகவே இருபத்தி ஏழு பாகைசியில நியம கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச் சமன் நியம என்தால்பி சேஞ்ச்ல இருந்து கழிக்கணும் டி இன்டூ நியம என்ட்ரோபி சேஞ்ச். அவை டெல்டா ஹெச் தீட்டாவோட பெருமானம் கணிச்சா நூற்றி அறுபத்தி ஏழு, அதை சப்ஸ்டிடியூட் பண்றேன். நூற்றி அறுபத்தி ஏழு kilo joule mole minus one minus வெப்பநிலை, தனி வெப்பநிலை இருபத்தி ஏழு பாகிசியை கெல்வின்க்கு மாற்றி எழுதுவோம், முந்நூறு கெல்வின் இன்டூ நியம என்ட்ரோபி சேஞ்ச் தொண்ணூறு joule per mole per kelvin. ஆகவே ஜூலை கிலோ ஜூலுக்கு மாத்துறதுக்காக பத்தின் சயம் மூன்றால பெருக்கிறேன். Kilo joule mole minus one per kelvin. Okay, இந்த இடத்துல பர் கெல்வின் கெல்வினை கேன்சல் ஆக ஆன்சர் நூற்றி நாற்பது கிலோ ஜூல் மோல் மைனஸ் ஒன்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். மூன்றாவது கேள்வி, மேலே பி ஒன்னிலும் பி டூயிலும் பெற்ற விடைகளை பயன்படுத்தி இருபத்தி ஏழு பாகைசியில் கீழே தரப்பட்ட தாக்கம் ஆறு சுயாதீனமானதா இல்லையா என்பதை காரணங்கள் தந்து எதிர்வு கூறுக. இது நான்காவது தரப்பட்ட தாக்கம், இது ஐந்தாவதுன்னு சொல்லி தந்த தாக்கம். ஓகே, அடுத்து பாருங்க, இந்த ஆறாவது தாக்கத்துக்கும் நான்கு ஐந்தாவது தாக்கங்களுக்கும் இடையில ஏதாவது தொடர்பு இருக்குதான்னு சொல்லி பார்க்கணும். ஆறாவது தாக்கத்தை பாத்தீங்கன்னா ஆறாவது தாக்கத்துல இந்த ஹைட்ரஜன் கேஸ் பங்கு பற்ற இல்லை. இங்க உள்ள ஹைட்ரஜன் கேஸை தவிர மீதி எல்லாம் பங்கு பற்றுது. ஆகவே ஹைட்ரஜன் கேஸை கேன்சல் பண்ணணும். ஹைட்ரஜன் கேஸை கேன்சல் பண்ணணுமா இருந்தா என்ன செய்யலாம்? நான்காவது தரப்பட்ட தாக்கத்தை இரண்டால பெருக்கி அந்த விளைவாகிற தாக்கத்தையும் ஐந்தாவது தாக்கத்தையும் கூட்டினீங்கன்னு சொன்னா ஹைட்ரஜன் கேஸை கேன்சல் பண்ணலாம். ஆகவே நான்காவது தாக்கத்தை இரண்டால பெருக்கி அதை ஐந்தாவது தாக்கத்தோட கூட்டுற நேரம் ஹைட்ரஜன் கேஸ் கேன்சல் ஆகும். அதோட இங்க விளைவாக்கப்பட்ட தாக்கம் வரும். ஓகே, அதை செய்து பார்ப்போம். நான்காவது தாக்கத்தை இரண்டால பெருக்கினீங்கன்னா விளைவாகிற தாக்கம் இரண்டு ஹெச் டூ கேஸும் பிளஸ் இரண்டு ஐ டூ கேஸ், விளைவு இரண்டு ஹெச்ஐ ஆல்ரெடி காணப்படுது, இது இரண்டால பெருக்க நாலுன்னு சொல்லி வரும், நாலு ஹெச்ஐ கேஸ். ஓகே, இதுதான் நான்காவது தாக்கத்தை இரண்டால பெருக்கி எழுதின தாக்கம். இந்த தாக்கத்தோட, அதாவது நான்காவது தாக்கத்தை இரண்டால பெருக்கி எழுதின தாக்கம் தான் இது. ஓகே, இந்த தாக்கத்தோட இங்க தந்த ஐந்தாவது தாக்கத்தை கூட்ட போறோம். நான்காவது தாக்கத்தை இரண்டால பெருக்கி எழுதிட்டோம், இது ஐந்தாவது தாக்கம். இது ரெண்டையும் ஒன்றோடு ஒன்று கூட்டுவோம். கூட்டினீங்கன்னு சொன்ன வார ஆன்சர் இரண்டு ஹெச் டூ எஸ் கேஸும் பிளஸ் இரண்டு ஹெச் டூ கேஸ் பிளஸ் இரண்டு ஐ டூ கேஸ். இது தாக்கி பக்கம். விளைவு பக்கம் பாருங்க, இரண்டு ஹெச் டூ கேஸும் பிளஸ் எஸ் டூ கேஸும் பிளஸ் நாலு ஹெச்ஐ கேஸ்ன்னு சொல்லி வரும். ஓகே, ஆகவே இந்த இடத்துல இரண்டு ஹெச் டூ கேஸ் தாக்கி பக்கமும் விளைவு பக்கம் காணப்படுறதுனால இது ரெண்டும் கேன்சல் ஆகும். ஆகவே விளைவாகிற தாக்கம் இரண்டு ஹெச் டூ எஸ் கேஸும் பிளஸ் இரண்டு ஐ டூ கேஸ், விளைவு S two gas plus நான்கு ஹெச்ஐ கேஸ். இதுதான் கேள்வியில தரப்பட்ட அந்த ஆறாவது தாக்கம். ஓகே, ஆகவே ஆறாவது தாக்கத்தை எடுக்கிறதுக்காக நீங்க என்ன செய்தீங்க? நான்காவது தாக்கத்தை இரண்டால பெருக்கி அதோட ஐந்தாவது தாக்கத்தை கூட்டினோம். ஆகவே ஆறாவது தாக்கத்துக்கான கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜியை கணிக்கணுமா இருந்தா என்ன செய்யணும்? நான்காவது தாக்கத்துக்கான கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்சை இரண்டால பெருக்கி அதோட கூட்டணும் ஐந்தாவது தாக்கத்துக்கான நியம கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச். இதுக்கு முதல் ரெண்டு கேள்வியிலே நாங்க நான்காவது ஐந்தாவது தாக்கங்களுக்கான கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்சை கணிச்சோம். அதுல நான்காவது தாக்கத்துக்கான நியம கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச் சமன் மைனஸ் ஐம்பத்தி ஐந்து கிலோ ஜூல் மோல் மைனஸ் ஒன்னு சொல்லி கண்டோம். அதே மாதிரி ஐந்தாவது தாக்கத்துக்கான நியம கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச் சமன் நூத்தி நாற்பது கிலோ ஜூல் மோல் மைனஸ் ஒன்னு சொல்லி கணிச்சோம். ஓகே, இந்த பெருமானங்களை நாங்க இந்த தாக்கத்துல சப்ஸ்டிடியூட் பண்ணுவோம். அவை நான்காவது தாக்கத்துக்கான நியம Gibbs free energy change minus ஐம்பத்தி ஐந்து தர இரண்டு kilo joule mole minus one, இதோட கூட்டணும் ஐந்தாவது தாக்கத்துக்கான நியம கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச் நூத்தி நாற்பது kilo joule mole minus one. Okay, இதை சுருக்க ஆன்சர் முப்பது கிலோ ஜூல் மோல் மைனஸ் ஒன்னு சொல்லி வரும். ஓகே, ஆகவே கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்சுக்கான குறி பிளஸ்ல வருது. பிளஸ்ல வாரனால இந்த தாக்கம் சுயாதீனமாக நடைபெறாது. ஆகவே இங்க கேள்வியில தரப்பட்ட ஆறாவது தாக்கம் இருபத்தி ஏழு பாகை சில சுயாதீனமாக நடைபெறாது. காரணம் என்னது? கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்சுக்கான குறி வந்து பிளஸ்ல வந்திக்குது.